இந்தியாவிற்கு ஐரோப்பியர்கள் வெறும் வணிகம் மட்டும் செய்ய வரல, கிறித்துவ மதத்தையும் பரப்புறதுக்காக நிறைய சமய பரப்பாளர்கள், அதாவது கிறித்துவ சமய மத பரப்பாளர்கள் வந்து இந்தியாக்குள்ளே வந்து அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாங்க. அதில் முதல் முதல்ல வந்தவர் தான் இந்த ராபர்ட் டி நொபிலி அப்படிங்கிறவர். இயேசு திருச்சபைன்னு சொல்லிட்டு அங்கே ஐரோப்பாவில் இத்தாலி நாட்டில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த இயேசு திருச்சபையை சார்ந்த மதபோதகர் இத்தாலி நாட்டு ராபர்டோ டி நொபிலி. தமிழ்நாட்டில் சமய பணியாற்ற வேண்டி இவர் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து மே இருபதில் கோவா வந்து சேர்றாரு. ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டு மதுரையை அடைகிறார். அங்கு கிறித்துவ சமயத்தை பரப்புகின்ற வேலையை இவர் செய்ய ஆரம்பிக்கிறார். தமிழ் துறவி போல் வாழ்ந்தவர். நாற்பது உரைநடை நூல்களை எழுதியுள்ளார். தமிழ் போர்ச்சுகீசிய அகராதியை உருவாக்கியவர் ராபர்ட் டி நொபிலி ஆவார். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.